முதல் செய்தியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் சதீஷ்குமார் அப்படிங்கிறவர் முகநூலில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை குறித்து மிக ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் முகநூலில் பதிவு செய்திருந்தார். இதை எதிர்த்து பரமசிவம் அப்படிங்கிறவர் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தார். ஆனால் அந்த கேஸை வந்து போலீஸார் ரொம்ப அலட்சியமாக அதை அந்த கேஸை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ நீதிமன்றத்தில் மிக கடுமையான கண்டன நீதிமன்றம் மிக கடுமையாக பேசியிருக்கிறது போலீஸாரை. நீதிபதி முரளிசங்கர் அவர்கள் அமர்வில் தான் இந்த கேஸ் வந்தோடனே எவ்வளவு அலட்சியமாக இது எவ்வளோ ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை எவ்வளோ அலட்சியமாக கேஸை நடத்தியிருக்கீங்க, அந்த கேஸு முடிச்சு வைக்கணுங்கிற ஒரு முனைப்பு கூட உங்களுக்கு இல்லை, அப்படியே ஜஸ்ட் லைக் that close பண்ணுறீங்க அந்த கேஸை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை பற்றிய அவதூறுகள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக நம்முடைய சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா ராமனும் கண்ணனும் இந்த நாட்டிலே வாழ்ந்து பிறந்து வாழ்ந்து நமக்கு வழிகாட்டியாக இருந்தவர்கள், ஆன்மாவாக இருக்கக்கூடிய இரண்டு பெரும் கதாபாத்திரங்கள், ஹீரோஸ். அப்ப ராமனை கண்ணனை நீங்க அவதூறாக பேசி ராமன் கண்ணன் மேலுள்ள ஒரு போற்றுதலுக்குரிய தெய்வம், போற்றுதலுக்குரிய மனிதன் என்கின்ற ஒரு எண்ணத்தை வரக்கூடிய தலைமுறைக்கு வந்து சிதைத்து விட்டால் இந்த சமுதாய கலாச்சாரம் ஆட்டம் கண்டுவிடும். இதுக்காக தொடர்ந்து முயற்சி நடந்துட்டு இருக்கு. ஒரு முறை நம்ம இவர் ஒரு பெரியவர், விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்தவர், அவர் அதுல வந்து இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ட்ரஸ்டுடைய ட்ரஸ்டி அவங்க வீட்டுக்கு போயிருக்கார். அவருடைய சம்பவம் இது வந்து யூடியூப்லேயே இருக்க அவர் சொல்லியிருக்கார், நீங்க பார்க்கலாம். அந்த விஹெச்பியுடைய ஒன் ஆஃப் the முக்கியமான ட்ரஸ்டி அவங்களுடைய பேத்தி உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வந்து ஒன்னாம் கிளாஸ் படிக்கக்கூடிய குழந்தை. வீட்டில் வந்து ஒரு கிருஷ்ணர் ஜெயந்தி விழாவுக்காக வந்து இன்விடேஷன் கொடுக்க போயிருக்காரு, அவர் கொடுத்துட்டு இருக்காரு. இவர் ரொம்ப ரொம்ப ஆர்வமா அந்த பேத்தியை பார்த்து, சின்ன குழந்தை, இந்த படத்துல இருக்கிறது யார் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. எஸ், ஹீஸ் அ தீஃப், அவன் ஒரு திருடன். யார் சொல்லி கொடுத்தது? திருடிக்கிட்டு போய் கேட்கிறாரு. எங்க ஸ்கூல்ல அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ எல்கேஜி யூகேஜி படிக்கக்கூடிய குழந்தைகள் மனதிலே கிருஷ்ணா is a thief இந்த கருத்து அதாவது பசுமரத்து ஆணி போல சொல்லுவாங்களே, அந்த பச்சில மனதில பதிய வைக்கப்படுகிறது கிறிஸ்தவ மிஷினரிகள். இப்ப பாருங்க, இந்த ஆள் வந்து கேஸ் போட்டிருக்காரு, இந்த ஃபேஸ்புக்ல போஸ்ட் போட்டிருக்காரு. என்னன்னா, கிருஷ்ணர் என்கின்ற மனிதன் பெண்களுடைய குளிக்கின்ற பெண்களுடைய ஆடையை கவர்ந்து சென்ற இந்த மனிதனுக்காகத்தான் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது.
ஒரு சம்பவத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும், ஒரு புராணத்தை ஒழுங்கா படிக்கணும். ப்ரீ கேஜி எல்கேஜி வயசுங்க இந்த இன்சிடென்ட் நடந்து போகுது. நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. பத்து வயசு முடிஞ்ச உடனேயே அவர் கோகுலத்தை விட்டே போயிடுறார், கிளம்பியே போயிடுறார், அங்க இல்லவே இல்லை. அப்ப எல்கேஜி யூகேஜி ப்ரீகேஜி படிக்கக்கூடிய வயசுல ஒரு குழந்தை செய்யக்கூடிய ஒரு லீலைகள், அதுதான் குழந்தைகள் தினம் நாம் சொல்றோம் இல்லையா? கண்ணுடைய இதை வந்து குழந்தைகள் தினம் நம்ம கொண்டாடணும்னு சொல்றது காரணம் என்ன? குழந்தை இன்னசென்சி. அப்படிப்பட்ட குழந்தை செய்யக்கூடிய சில விளையாட்டுகளை ஒரு மனிதன் செய்த ஒரு ஒரு செயலை போல பாவித்து திரித்து இப்படிப்பட்ட ஒரு தவறான கருத்தை ஏற்படுத்த அன்றைக்கு திமுக, திக, அதே போல கிறிஸ்துவ மிஷனரிகள் தொடர்ந்து செஞ்சாங்க. இப்ப அதே கருத்தை இதை செஞ்சிருக்காங்க. இதுல பாருங்க, தொடர்ந்து இதே போல ஹிந்து சமுதாயத்தை, ஹிந்து தெய்வங்களை நிந்தனை பண்ணக்கூடிய பல அமைப்புகள், கருப்பர் கூட்டம் இன்னும் அப்படியே இருக்காங்க. எந்த நடவடிக்கை எடுக்கலையே. யூடியூப் ரூட்டர்ஸ் என்ன பண்ணாங்க? நடராஜர் இழுத்து பேசினார், ஒன்றும் பண்ணலையே.
விருது கொடுத்தாங்க அவருக்கு, விருது வேற ஒரு நிகழ்ச்சியில விருது கொடுத்தாங்க.
விருது கொடுத்துருக்காங்க, விருது கொடுத்துருக்காங்க. ஆக
நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லக்கூடாது. கருப்பர் கூட்டத்தில் அந்த யார் மீது நம்ம குற்றச்சாட்டு சொன்னால் அவர் சன் டிவியில் சீரியலில் நடிக்கிறாரு, இவருக்கு விருதெல்லாம் கொடுத்தாங்க.
நடிக்கிறார். அப்ப இந்த திராவிடர் கூட்டங்களும் இந்த திராவிட மாடல் அரசும் இங்கு உள்ள போலீஸும் இந்த அரசு எந்திரம் எல்லாமே ஹிந்து தெய்வங்களை நிந்தனை செய்பவர்களை ஆதரிக்கின்றன அப்படி எடுத்துக்கலாமா? இதிலே பாருங்க என்னன்னா, இவர் வந்து இந்த போஸ்ட் ஃபேஸ்புக்கில் இப்படி போட்டோடனே போலீஸ்ல கேஸ் கொடுத்துக்கிற எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு. பதிவான உடனே வந்து கோர்ட்ல வந்து நீங்க எங்க இருந்து சோர்ஸ் காமிக்கணும்.
ம்
இவங்க வந்து மெட்டா என்ப என்ற கம்பெனி தான் ஃபேஸ்புக்குடைய ஓனர். மெட்டாவுக்கு போய் அவர் இந்த சதீஷ்குமாரா அவர் அவர் கொடுத்த இந்த போஸ்ட்டை பற்றி விவரங்கள் மட்டும் எனக்கு கொடுங்க.
ம்
அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, நாங்கள் வந்து mutual legal associative treaty M L A T, Tamil Nadu காவல்துறைக்கும் எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் போடணும். நீங்க என்ன பண்ணணும், அதுக்கான இனிஷியேட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒப்பந்தம் போடலாம், இனிஷியேட் பண்ணலாம். பண்ண பிறகு நம்ம அந்த ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்ட பிறகு நாங்கள் கொடுக்க முடியும். இதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப நம்முடைய அரசாங்கம் வந்து லண்டன்ல ஏதோ குற்றவாளி போய் இருக்காரு, இப்ப இங்கிருந்து நேரா போய் அரெஸ்ட் பண்ண முடியுமா? அப்ப அவன் என்ன பண்ணுவாங்க, அந்த நாட்டு சட்டப்படி அங்க ஒரு ஒப்பந்தம் போடணும். இந்த மாதிரி இந்த நாட்டு குற்றவாளி இருக்க ஒரு சிஸ்டம் இருக்கும், இப்படிதானே பண்ண முடியும். அப்ப அது அமெரிக்கால இருந்து வரக்கூடிய ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி வந்து திடீர்னு நீங்க கேட்டா யாரோ ஒருத்தர் கேட்டா கொடுக்க முடியுமா? இப்ப ராகுல் காந்தி தெருமுனையிலிருந்து கத்துற மாதிரி நீங்க கேட்டா யாராலும் கொடுக்க முடியாது. அதுக்கு ஒரு இது இருக்கணும். ஏன்னா அவன் எப்படி யார்கிட்ட கொடுத்தானுங்க அவனுக்கு ஒரு கணக்கு இருக்கணும் இல்லையா? அவங்க ஒரு முறை வச்சிருக்காங்க. அப்ப இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த இந்த காவல்துறை செய்யாமல் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அவன் கேட்டான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்றான்.
இது எதுக்கு ஒரு சைபர் கிரைம்னு ஒரு அமைப்பும் கூட அவங்க வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுடைய வேலை என்னவா இருக்கும்?
இல்ல எந்த அளவுக்கு ஒரு ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் பிஹேவியர் பாருங்க. அப்ப அந்த தூத்துக்குடி ஜட்ஜை நல்லா ஒரு பிடி பிடிச்சிருக்காங்க. என்னன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு போலீஸ் கொடுத்த ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நீங்க எப்படி இது கேஸை க்ளோஸ் பண்ணலாம்?
கேஸை க்ளோஸ் பண்ணி
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்ப்ளைனன் அந்த கேஸ் க்ளோஸ் பண்ற அன்னைக்கு வந்து ஆஜராகி இது எதிர்ப்பு தெரிவிக்கலையா? இவர் கேட்கணும்ல, அப்ஜெக்ஷன் இருக்கா, இவர் தானே கேட்கணும். இவர் கேட்கவே இல்லை, அப்ஜெக்ஷன் சொல்லலைன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி கேஸை க்ளோஸ் பண்ணுவீங்க? ஆகவே அந்த தூத்துக்குடி மேஜிஸ்ட்ரேட் செய்ததும் தவறு என்ற அளவிலே ஒரு பெரிய குட்டு ரெண்டு பேருக்கும் குட்டியிருக்கிறார்கள். மூன்று மாத கால அவகாசத்துக்குள் இதற்கான உரிய நடவடிக்கை எடுத்து சமர்ப்பிக்கும்படி கேட்டிருக்காங்க.
நம்முடைய கேள்வி என்ன, இது எல்லா மதத்துக்கும் இதே போல அவதூறு பொருந்துமாங்கிறதும் இருக்குல்ல.
ஆமா, எல்லா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்துக்களுக்குன்னா வந்து சட்டத்தின் முன் வந்து அதெல்லாம் மாற்றி எழுதப்படும். முஸ்லீம் கிறிஸ்துவர்களாக இருந்தால் சட்டம் வளைந்து கொடுக்கும், மாற்றி கூட வேறு மாதிரி செயல்படுத்தப்படும். ஆனா இந்துக்களுக்கு சட்ட ரீதியான ஒரு உரிமைகள் கூட மறுக்கப்படும். பாருங்க, பொன்முடி கேஸ்ல வந்தது, போலீஸ் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. எதனால க்ளோஸ் பண்ணாங்க?
அவர் ரொம்ப நாளா இதே தானே பேசியிருக்காரு, எனக்கு என்ன புதுசா?
எது கலவரமே நடக்கலையே, இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டா? அப்ப கலவரம் நடத்தணும் எதிர்பார்க்கறாங்களா? கலவரம் நடத்தினா என்ன பண்ணுவாங்க? தூக்கி உள்ள போடுவாங்க. அப்ப இந்துக்களை ஜெயில போடுறதா போலீஸ்காரனுடைய வேலையா? அப்ப ஒரு மனதத்தை புண்படும்படி ஒருத்தர் பேசினார்னா அதுக்குரிய செக்ஷன் நீங்க கேஸ் போட்டிருக்கீங்களா எஃப்ஐஆர்ல? அதெல்லாம் நமக்கு தெரியல. அதனால நம்ம மதுரை பெஞ்சுக்கு வந்து நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா வந்து இவங்க தான் தெளிவாக ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னா என்னங்கிறத தெளிவாக டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வந்து ஒருத்தர் கன்னத்தில் அரைகிறேன்னு வச்சுக்கோங்களேன், கன்னத்தில் அரைகிறேங்க என்பதையும் கை அசைப்பது என்பது வேறு. என்னுடைய கை அசைப்பதற்கு எனக்கு எல்லா விதமான உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த கை அசைக்கூடிய இடத்துல இன்னொருத்தருடைய முகம் வரும்போது நான் கையை நிறுத்திடணும் என்கின்ற அந்த வரையறையை தெளிவாக இந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கிறது. பாராட்டுகிறோம்.